மாணவ செல்வங்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நாம் இப்போ 10ஆம் வகுப்பு கணித பாடத்தில் முதல் யூனிட்டில் உறவுகளும் சார்புகளும் இருக்குது. அதில் எடுத்துக்காட்டு 1.3ங்கிறது முக்கியமான ஒரு 5 மார்க்கு ப்ரீவியஸ் இயர் அரசு பொதுத் தேர்வில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? வாங்க கணக்குக்குள்ளே போகலாம். கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க? A equal to x belongs to N. எக்ஸுங்கிறது என்னில் இருக்குது. என்னன்னா நேச்சுரல் நம்பர். அந்த எக்ஸுங்கிறது 1ஐ விட பெருசாகவும் 4ஐ விட குறைவாகவும் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏ ஈக்குவல் டு என்னன்னா நேச்சுரல் நம்பருங்களா? நேச்சுரல் நம்பருங்கிறது 1ல் ஸ்டார்ட் ஆகுங்க. இயல் எண்கள் 1 2 3 இப்படியே போயிட்டே இருக்கும். அந்த எக்ஸுங்கிறது 1ஐ விட பெருசாகவும், 1ஐ விட பெருசுனா என்ன? 2 3 அப்படின்னு போயிட்டே இருக்கும். 4ஐ விட குறைவானா 2, 3, இந்த ரெண்டு நம்பர் மட்டும் வரும். அப்போ எக்ஸ் பிலாங்ஸ் டு என்னன்னா நேச்சுரல் நம்பரு, அது 1ல் ஸ்டார்ட் ஆகும். இங்கே 1ஐ விட பெருசாகவும் 4ஐ விட குறைவாகவும் அப்படிங்கிறதுனால 2 3 எடுத்துக்கிறோம். சரிங்களா? அடுத்தது B equal to x belongs to W. டபிள்யூனா whole number. சரிங்களா? அந்த ஹோல் நம்பர்னால் முழு எண்கள். அது 0ல் ஸ்டார்ட் ஆகும். 0 1 2 அப்படியே போயிட்டே இருக்கும். இப்போ அந்த டபிள்யூவில் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அது எப்படி இருக்கும்னா 0வை விட பெருசாகவும் 0வுக்கு இணையாகவும், 0 லெஸ் தென் ஆர் ஈக்குவல்ட்டுனா 0 விட பெருசாகவும் 0வுக்கு சமமாகவும் இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம 0வை எடுத்துக்கணும். அடுத்தது எக்ஸுங்கிறது 2ஐ விட குறைவாக இருக்குங்கிறனால இந்த 2ஐ விட்டுட்டு 1 மட்டும், 2ஐ விட குறைவானா 1 மட்டும்தான். சரிங்களா? அப்போ 0, 1 பி கண்டுபிடிச்சாச்சு. C equal to x belongs to N. என்னென்னா என்ன சொல்லியிருக்கோம் நம்ம? 1ல் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? அப்படியே 1லேருந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டே இருக்கும். இங்கே என்ன சொல்கிறாங்க? அந்த எக்ஸுங்கிறது 3ஐ விட குறைவாக இருக்கும்னு சொல்கிறாங்க. 3ஐ விட குறைவாக இருக்குன்னா நமக்கு என்ன தெரியும்? 1 2 மட்டும்தான் வரும். அப்போ கணக்கில் நமக்கு ஸ்ட்ரைட்டாக கொடுக்காம, கணத்தை வந்து ஸ்ட்ரைட்டாக கொடுக்காம பண்ணி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ ஏ ஈக்குவல் டு என்னன்னு கண்டுபிடிச்சாச்சு, பி ஈக்குவல் டு என்னன்னு கண்டுபிடிச்சாச்சு, சி ஈக்குவல் டு என்னன்னு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் சம்மில் A cross B union C. கிராஸ்னால் நமக்கு தெரியும், கிராஸ்னால் கார்டீசியன் பெருக்கல், யூனியன்னா என்னென்னா சேர்ப்பு. பி சேர்ப்பு C, A cross B union C equal to A cross B union A cross C. இது ஃபஸ்ட்டு சம்மு. அடுத்தது செகண்ட் சம் என்னென்னா A cross B intersection C. இன்டர்செக்ஷன்னா என்னென்னா வெட்டு, அதாவது வெட்டுன்னு அர்த்தம் தமிழில். A cross B intersection C equal to A cross B intersection A cross C. இதுதாங்க கணக்கில் கேட்டிருக்காங்க. வாங்க இப்போ சொல்யூஷன் பார்க்கலாம். Given A equal to x belongs to N, 1 less than x less than 4. அப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்?
என்னங்கிறது நேச்சுரல் நம்பரு, 1 எக்ஸுங்கிறது 1 விட பெருசாகவும் 4 விட கம்மியாகவும். அப்போ நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறது 2 3. பி என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? X belongs to W, 0 less than or equal to x less than 2. இது என்ன? பி ஈக்குவல் டு எக்ஸ், அதாவது 0 விட பெரிதாகவும் 0க்கு சமமாகும்னா 0, 2 விட குறைவானா 1 மட்டும் போட்டால் போதும். அடுத்தது C equal to x belongs to N, x less than 3. என்னில் எடுத்துக்கணும், அப்போ 1ல் ஸ்டார்ட் ஆகும். 3 விட குறைவுனா 2 மட்டும்தான் வரும். இப்போ நம்ம ஏபிசி கண்டுபிடிச்சிருக்கோம். இது அடுத்து முதல் சம் சால்வ் பண்ணலாம். A cross B union C equal to A cross B union A cross C. இதை நம்ம ஃபஸ்ட்டு சம் ப்ரூவ் பண்ண வேண்டியது. இப்போ இடதுபுறம் என்ன இருக்குது? Left hand side A cross B union C இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம இதை இடதுபுறம் எடுத்தாச்சு. இதில் ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறது தான் முதல்ல எடுத்துக்கணும். பி யூனியன் சி எடுத்துக்கலாங்களா? இதை ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கலாம். பி என்ன கணக்கில் நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறது பாருங்கள். ஒவ்வொரு கணக்குமே என்ன கொடுத்துருக்காங்களோ அதை ஃபஸ்ட்டு முதல்ல பிரதியிடணும், சப்ஸ்டிட் பண்ணணும். பாருங்கள், பிக்கு என்ன இருக்குது? 0, 1 கணக்கில் நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். அடுத்தது யூனியன், யூனியன் போட்டாச்சு. சி என்ன? 1, 2. இப்போ சேர்த்து எழுத வேண்டியதுதான். சேர்த்து எழுதுங்கிறது ஒன்றுமே இல்லைங்க. பாருங்கள், 0 போட்டாச்சா? இங்கே பாருங்கள், இங்கே வந்திருக்க நம்பர் அப்படியே எழுதணும். எழுதும்போது வந்த நம்பர் திரும்ப வரக்கூடாது. அதுதாங்க பி யூனியன் சினா வந்த நம்பர் திரும்ப வரக்கூடாது, அப்படியே எழுத வேண்டியதுதான். 0 எழுதியாச்சு, 1 எழுதியாச்சு. இந்த 1 ஏற்கனவே வந்தனால நம்ம எழுத போகிறதில்ல. அடுத்தது 2. இது பி யூனியன் சி கண்டுபிடிச்சாச்சு. சரிங்களா? எல்ஹெச்எஸில் ஒரு பகுதி பார்ட்டு செஞ்சாச்சு. அடுத்தது A cross B union C கண்டுபிடிக்கலாங்களா? இதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸியானது. ப்ரீவியஸ் சம்மில் நம்ம பார்த்துருக்கோம். ஏ கிராஸ் சாரி ஏ என்ன? 2, 3 கிராஸ் பி யூனியன் சி நம்ம இங்கே கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். 0 1 2. சரிங்களா? இப்போ நம்ம ரெண்டுத்தையும் கிராஸ் ப்ராடக்ட் பண்ண போகிறோம். கார்டீசியன் பெருக்கல் பண்ண போகிறோம். கார்டீசியன் ப்ராடக்ட்னா என்னென்னா, இங்கே முதல்ல இருக்க செட்டோட அடுத்த செட்டை சேர்த்து எழுதணும். பாருங்கள், 2 0 2 1 2 2.
2, 0, 2, 1, 2, 2 எழுதிட்டோமா? அடுத்தது முதல்ல இருக்க செட்டோட அடுத்த நம்பரை எடுத்துகிட்டு போய் அடுத்த செட்டில் இருக்க எல்லா நம்பரையும் சேர்த்து எழுதணும். 3 0 3 1 3 2, 3, 0 3, 1 3, 2. அவ்வளோதாங்க. இப்போ இது 1ன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்க லெஃப்ட் ஹேண்ட் சைடுங்கிறது 1. அடுத்தது ரைட் ஹேண்ட் சைடு ஆரம்பிக்கலாம். ரைட் ஹேண்ட் சைடு என்ன இருக்குது? RHS A cross B union A cross C. சரிங்களா? இதை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். First A cross B, A என்ன கணக்கில்? 2, 3. சரிங்களா? கிராஸ் பி என்ன கணக்கில்? 0, 1. இப்போ கிராஸ்னால் என்ன சொல்லணும்? இங்கேருந்து இங்கே முதல் செட்டில் இருக்க முதல் கணத்தில் இருக்க நம்பரை அடுத்த கணத்தில் இருக்க நம்பரோடு சேர்த்து எழுதணும். 2, 0, 2, 1, அடுத்தது 3, 0, 3, 1. புரியும்னு நினைக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான சம்மு தான். ஏற்கனவே கிராஸ்லாம் நம்ம பார்த்தனால கொஞ்சம் வேகமாக போகிறேன். இப்போ ஏ கிராஸ் பி, அடுத்தது ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது ஏ கிராஸ் சி. ஏ என்ன? 2, 3. கிராஸ் சி என்ன கணக்கில்? 1, 2. இப்போ நம்ம அதே மாதிரி 2 1 2 2 3 1 3 2, 2, 1 2, 2, 3, 1 3, 2. இப்போ ஏ கிராஸ் பியும் ஏ கிராஸ் சியும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ரெண்டுத்துக்கும் சேர்த்து எழுதணும். A cross B union A cross C. ஏன்னா ஆர்ஹெச்எஸில் என்ன கேட்டிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செய்கிறோம். முதல்ல ப்ராக்கெட்டில் இருக்கிறத ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்த ப்ராக்கெட்டில் இருக்க ஏ கிராஸ் சி கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதணுமா, அதான் பண்ண போகிறோம். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதலாங்களா? இங்கே இருக்கிறத அப்படியே சேர்த்து எழுதுறதாங்க. சேர்த்து எழுதுறதுக்கு என்ன கண்டிஷன்? வந்த நம்பர் திரும்ப வரக்கூடாது. நம்ம போன இதில் எல்ஹெச்எஸ்லேயே பார்த்தோம், ஒரு தடவை தான் வந்திருக்கு, ஒரு தடவை எழுதுனா போதும். இதையும் இதையும் கம்பேர் பண்ணுறோம். இங்கே 2, 0 எழுதியாச்சு. 2, 1 இங்கே ரெண்டு தடவை வந்திருக்கனால இதில் ஒரு தடவை எழுதுனா போதும். அடுத்தது 3, 0 3, 1.
அடுத்தது இந்த 2, 1 ஏற்கனவே எழுதுனதுனால நம்ம மறுபடியும் எழுத போகிறதில்ல. 2, 2, 3, 1 அங்கே இதில் ஏ கிராஸ் பியில் எழுதுனதுனால நம்ம இங்கே கொண்டு வர போகிறதில்ல. அடுத்தது என்ன? 2, 2 எழுதியாச்சு, 3, 1 ஏற்கனவே எழுதியாச்சு. அடுத்தது 3, 2. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. இங்கே பாருங்கள், இந்த ஏ கிராஸ் பியும் ஏ கிராஸையும் சேர்த்து எழுதுகிறோம். சேர்த்து எழுதும்போது வந்த நம்பர் ரிப்பீட் ஆகக்கூடாது. சரிங்களா? இது 2. இப்போ நீங்கள் பாருங்கள், 1ஐயும் 2ஐயும் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரம் 1 and 2லேருந்து இங்கே பாருங்கள், 2, 0, 2, 0, 2, 1, 2, 1. அடுத்தது இந்த 2, 2, 2, 2, 3, 0, 3, 0, 3, 1, 3, 1. அடுத்தது 3, 2, 3, 2 சமமாக இருக்குங்களா? ஃப்ரம் 1 and 2லேருந்து ரெண்டும் same. LHS equal to RHS நிறுவப்பட்டது. Hence proved. சரிங்களா? நம்ம ப்ரூவ் பண்ணியாச்சுங்க. ஃபஸ்ட்டு சம்மு ப்ரூவ் பண்ணியாச்சு. அடுத்ததாக செகண்ட் சம் பார்க்க போகிறோம். இப்போ ரெண்டாவது கணக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாவது கணக்கு A cross B intersection C equal to A cross B intersection A cross C. இதுதான் கணக்கில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த கணக்கை ப்ரூவ் பண்ணணும். ஏ என்ன? 2, 3, பி 0, 1, சி 1, 2. இதை எடுத்துக்கிட்டு நம்ம கொடுத்துருக்க கண்டிஷனை ப்ரூவ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஃபஸ்ட் எடுத்துக்கணுமா? Left hand side A cross B intersection C. சரிங்களா? இப்போ ப்ராக்கெட்டுக்குள்ள எடுத்து சால்வ் பண்ண போகிறோம். பி இன்டர்செக்ஷன் சி. அப்போ பி என்ன? 0, 1. இன்டர்செக்ஷன் என்ன சிம்பிள் இருக்கோ அந்த சிம்பிள் போடுவோம். யூனியன்னா யூனியன் போடுவோம், கிராஸ்னா கிராஸ் போடுவோம். இங்கே இன்டர்செக்ஷன் இருக்கனால நம்ம இன்டர்செக்ஷன் போடுறோம். அடுத்தது சி என்ன? 1, 2. இந்த இன்டர்செக்ஷனுங்கிறது மற்றதை விட ஈஸியானதுங்க. என்னென்னா இன்டர்செக்ஷனுங்கிறது முதல் கணத்துலேயும் ரெண்டாவது கணத்துலேயும் பொதுவான நம்பர் என்ன இருக்கோ அதை எடுத்து எழுதணும். இங்கே பாருங்கள், இங்கே 0 இருக்குது, அங்கே 0 இருக்கா? இல்லை. இங்கே 1 இருக்குது, அங்கே 1 இருக்கா? இருக்குது. அப்போ 1 1, அப்போ 2 1க்கு ஒரு 1 போட்டால் போதும். அப்புறம் பொதுவான நம்பர்னு பார்த்தோம்னா எதுவும் கிடையாது. 2 இருக்கானா இங்கே இருக்குது, இங்கே இல்லை. அதனால் 1 மட்டும்தான் காமன் நம்பர். அப்போ பி இன்டர்செக்ஷன் சி கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது A cross B intersection C. Left hand சைடில் முதல் பகுதி பண்ணியாச்சு, ரெண்டாவது பார்ட்டு பண்ணுறோம். இப்போ ஏ என்ன கணக்கில்? 2, 3 கிராஸ் பி இன்டர்செக்ஷன் சி என்ன? 1. இப்போ கண்டுபிடிச்சது பாருங்கள். கிராஸ்னாவே இங்கே இருக்க நம்பரை அங்கே இருக்க நம்ம செட்டோட செட்டில் இருக்க நம்பரோட சேர்த்து எழுதணும். எழுதியாச்சுங்களா? 2, 1. அடுத்தது 3, 1.
கண்டுபிடிச்சாச்சு. லெஃப்ட் ஹேண்ட் சைடு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது right hand side. A cross right hand side என்ன இருக்குது? A cross B intersection A cross C. இப்போது நாம் என்ன சொல்லியிருக்கோம்? ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கணும், அதில் ப்ராக்கெட் இருக்கிறது தான் முதல்ல பண்ணணும். அப்போ ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கலாமா? ஏனா என்ன? 2, 3 கிராஸ் இந்த கிராஸ் பினா என்ன? 0, 1. பாருங்கள், சேர்த்து எழுதலாங்களா? 2, 0 2, 1. அடுத்தது 3, 0 3, 1 எடுத்து எழுதியாச்சு. அடுத்தது A cross C. First A, ஏன்னா என்ன? 2, 3 கிராஸ் சி என்ன? 1, 2. ஒரே மாதிரி தான், திரும்ப திரும்ப சொல்லி போர் அடிக்க விரும்பல. பாருங்கள், 2 1 2 2, 2, 1 2, 2, 3 1 3 2. பொறுமையாக கவனிச்சிங்கன்னா போதும். ஒரு தடவை நல்லா கவனிச்சிட்டிங்கன்னா மறுபடியும் பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. 3 1 3 2. இப்போ ஏ கிராஸ் பி ஆர்ஹெச்எஸில் ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணும். அடுத்தது ஏ கிராஸ் சி கண்டுபிடிக்கணும். ரெண்டுத்துக்கும் பொதுவான நம்பர் இருக்கான்னு பார்க்கணும். அதான் இன்டர்செக்ஷன். பார்க்கலாங்களா? A cross B intersection A cross C. இது ஆர்ஹெச்எஸ் எடுத்துக்கிட்டோம். இங்கே பாருங்கள், இதுக்கும் இதுக்கும் பொதுவான நம்பர் என்ன இருக்குது? இங்கே 2, 0 இருக்குது. இங்கே 2, 0 இருக்கா? இல்லை. அடுத்தது 2, 1 இருக்குது. இங்கேயும் 2, 1 இருக்குது. அப்போ பொதுவான உறுப்பு 1 இருக்குது. பாருங்கள், இதுவும் பொதுவாக இருக்குது. 3, 0 இங்கே இருக்குது. இங்கே இருக்கா? இல்லை. அடுத்தது 3, 1 இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. 3, 1 இங்கேயும் 3, 1. அப்போ எடுத்து எழுதியாச்சு. சரிங்களா? வேறு எந்த நம்பரும் ரிப்பீட் ஆகலை, பொதுவான காமன் நம்பருக்கு இல்லை. அப்போ பாருங்கள், எல்ஹெச்எஸ் என்ன? இது 1ன்னு வச்சுக்குவோம், இது 2ன்னு வச்சுக்கலாம். பாருங்கள், எல்ஹெச்எஸ் 1ன்னு வச்சுக்கலாம், இது 2ன்னு வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், 2 1 2 1 3 1 3 1. பார்த்தீங்களா? 3, 1 3, 1 1 2 கம்பேர் பண்ணும்போது ரெண்டு சேமாக வருது. அப்போ from 1 and 2 A cross B intersection C equal to A cross B intersection A cross C. நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டால் போதும். இப்போ பாருங்கள், LHS equal to RHS.
ஹென்ஸ் ப்ரூவ்டு, நிறுவப்பட்டது. அவ்வளோதாங்க, ஒன்றுமே இல்லை. நம்ம செஞ்ச வேலையை திரும்ப திரும்ப செய்ய போகிறோம். ஆனால் ஒரு புரிதலோடு பண்ண போகிறோம். இதுக்கு 5 மார்க்கு அழகாக ஸ்கோர் பண்ணலாம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.